பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். கொடுப்பதிலும் இழப்பதிலும், கொடுப்பதிலும் இழப்பதிலும் நிறைவாய் பெறுகின்றோம், நிறைவாய் பெறுகின்றோம். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். தாயும் தந்தையும் நீர் தந்தது, மனிதமும் மாண்பும் நீர் தந்தது, உயிரும் உறவும் நீர் தந்தது, வழியும் வாழ்வும் நீர் தந்தது. எனதென்று யாதொன்றுமில்லை, எல்லாமே நீர் தந்த தானம். எனதென்று யாதொன்றுமில்லை, எல்லாமே நீர் தந்த தானம். நீர் தந்ததை உம் பாதத்தில் காணிக்கையாக்குகிறேன், காணிக்கையாக்குகிறேன். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். அறிவும் ஞானமும் நீர் தந்தது, அமைதியும் ஆற்றலும் நீர் தந்தது, வரங்கள் ஏழும் நீர் தந்தது, ஆவியின் கனிகள் நீர் தந்தது. எனதென்று யாதொன்றுமில்லை, எல்லாமே நீர் தந்த தானம். எனதென்று யாதொன்றுமில்லை, நீர் தந்த தானம், நீர் தந்ததை உம் பாதத்தில் காணிக்கையாக்குகிறேன், காணிக்கையாக்குகிறேன். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடலான்மா அனைத்தையுமே உமதாய்
காலை நேரத்தில் உங்களை சந்திக்கிறதுல நான் சந்தோஷம் அடைகிறேன். கிறிஸ்துவுக்கும் நன்றி செலுத்துகிறேன், உங்களையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளில் நம்ம தியானிக்க போகிற வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 55ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். இதோ அவரை ஜனக்கூட்டங்களுக்கு சாட்சியாகவும் ஜனங்களுக்கு தலைவராகவும் அதிபதியாகவும் ஏற்படுத்தினேன். நம்ம தொடர்ந்து இந்த பகுதிகளை பார்த்துட்ருக்கோம். தாவீதுக்கு நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கை ஏற்படுத்துவேன் என்று கடந்த வசனத்தில் அவர் கடந்த நாளில் சொன்னார்ல, அதோட தொடர்ச்சி தான் இது. இதோ அவரை ஜனக்கூட்டங்களுக்கு சாட்சியாகவும் ஜனங்களுக்கு தலைவராகவும் அதிபதியாகவும் ஏற்படுத்தினேன். இது யாரை குறித்து சொல்லப்பட்டுனா இயேசு கிறிஸ்துவை பற்றி தான் சொல்லப்பட்டிருக்கு. அவரை ஜனக்கூட்டங்களுக்கு சாட்சியாக எழுப்புதாராம், ஜனங்களுக்கு தலைவராக கொண்டு வராராம், அதிபதியாகவும் ஏற்படுத்துகிறாராம். அப்போ இந்த மூன்று காரியங்களையும் செய்கிறதுக்கு இயேசு கிறிஸ்துவை தெரிந்து கொண்டு அவரை அப்படியே செய்தார். அவர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே செய்தார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். ஜனக்கூட்டங்களுக்கு சாட்சியாக அந்த நாளில் வாழ்ந்த மக்கள் கூட்டங்களில் இவர் ஒரு சாட்சியாக, பாவம் இல்லாத பரிசுத்தராக, எல்லாருக்கும் நன்மை செய்கிறவராக, சுற்றித் திரிகிறவராக, சாட்சியின் மகனாக இயேசுவானவர் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் அதிக அதிகமாய் வளர்த்தியிலும் அவர் அதிக அதிகமாக வளர்ந்தார்னு நம்ம பார்க்குறோம்ல. அந்த மாதிரி அவர் என்ன செஞ்சார்னா ஜனக்கூட்டங்களுக்கெல்லாம் சாட்சியாக இருந்தாராம், ஜனங்களுக்கு தலைவராக இருந்தாராம். அவர் போனார்னா அவரை பின்பற்றி ஒரு கூட்டம் மக்கள் போயிட்டே இருப்பாங்க. அது தலைவரை பின்பற்றி தான் அப்படி போக முடியும். அவர் போகிறாருன்னா என்ன அப்படின்னா ஏதோ அற்புதம் நடக்கும், நன்மை செய்வார், பாவிகளை ரட்சிப்பார், செத்து போனவங்களை உயிரோடு எழுப்புவார், குருடார கண்களை திறப்பார், நடக்க முடியாதவங்களை நடக்க வைப்பார், வாய் பேச முடியாதவங்களை வாய் பேச வைப்பார், இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்வார், பாவிகளை மன்னிப்பார், மனதுருகுவார், பசியாக இருக்கவங்களுக்கு ஆகாரம் கொடுப்பார். அப்படிங்கிறனால ஜனங்களுக்கு அவர் தலைவராக ஆயிடுச்சார். ஏன்னா அவர் பின்னால் ஒரு கூட்டம் மக்கள் போயிட்டே இருக்காங்க. என்னோட உபதேசங்களை கேட்கவும், அவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய நல்ல வார்த்தைகளை கேட்கவும் மக்கள் ஆர்வம் கொண்டவர்களாக அவர் பின்னால் போனாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அதிபதியாகவும் ஏற்படுத்துகிறார். அதிபதி அப்படின்னு என்ன, தலைவர்னாலும் சரி அதிபதினாலும் ஒன்று தான். அதிபதி அப்படின்னா அதிகாரம் உள்ள ராஜா, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். இந்த மாதிரி அவரை ஜனக்கூட்டங்களுக்கு சாட்சியாக, தலைவராக, அதிபதியாக ஏற்படுத்தினார் பிதா. சிலுவையில் கூட இவர் யூதருக்கு ராஜா அப்படின்னு எழுதி போட்டு வச்சாங்க. அப்போ மற்ற சீசர்கள், மற்ற போர்ச்சவர்கள்லாம் சொல்லுவாங்க, அவர் வந்து யூதருக்கு ராஜான்னு அவர் இதில் எழுதாதீங்க, யூதருக்கு ராஜான்னு அவன் சொன்னதாக எழுதுங்க, தான் சொன்னதாக எழுதுங்க அப்படின்னு சொல்லி திருத்தி எழுத சொல்லுவாங்க. ஆனால் பிலாத்து சொல்லுவார், நான் எழுதுனது எழுதுனது தான், இனிமேல் மாற்ற மாட்டேன் அப்படின்னு. பாருங்கள், எல்லாராலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட அவர் யூதருக்கு ராஜா என்று. அவர் மரணத்தில் கூட சாட்சியாக இருந்தார். மரணம் அடையும் போது நூற்றுக்கு அதிபதி வந்து இவர் மெய்யாகவே தேவனுடைய குமாரன் அப்படின்னு சொல்லி என்ன செய்தார், அப்படி அறிக்கை செய்வார். அவருடைய வாழ்க்கையிலும் சாட்சி, அவருடைய மரணத்திலும் சாட்சி, அவருடைய வார்த்தையிலும் சாட்சி, அவருடைய நடக்கையிலும் சாட்சி. அத்தகைய சாட்சிகளை நாமும் பெற்றுக்கொள்ள வேண்டும். நாமெல்லாம் அவருடைய பிள்ளைகள் தானே, அவருடைய உடன் பிறந்த உடன் சகோதரர் சகோதரிகள். அவர் நம்முடைய மூத்த அண்ணன், மூத்த தலைவர். அதனால் நம்ம அவரை பின்பற்றி செல்லும்போது அவருடைய வழிகளில் நாம் செல்லணும். அவர் சொல்லியிருக்காரு, நான் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இதை பார்க்க வெளியேறப்பட்ட பெரிய காரியங்களை செய்வான் என்று சொல்வார். இப்போ கூட அப்படி தான் நடந்துகிட்ருக்கு. அவரை பின்பற்றி போகிறவங்க வந்து பெரிய பெரிய காரியங்களை செய்துட்ருக்காங்க. ஆனாலும் ஆண்டவர் வந்து சொல்கிறார், இந்த வசனத்தின்படி நான் எப்படி என்னுடைய குமாரனுக்கு செஞ்சனோ அதே மாதிரி என்னுடைய குமாரன் பின்னால் வருகிற உங்களுக்கும் நான் அதே செய்வேன் அப்படிங்கிறாரு. நாம் அதை விசுவாசிப்போம். அப்பா, நீர் எங்களுக்கு செய்ய போகிற நன்மைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்கு பாராட்டின கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களையும் அந்த இயேசு கிறிஸ்துவின் வழியில் நாங்கள் நடக்கிறதுனால எங்களையும் ஜனக்கூட்டங்களுக்கு சாட்சியாக ஏற்படுத்துறீங்க, ஜனங்களுக்கு தலைவராக ஏற்படுத்துறீங்க, அதிபதிகளாக ஏற்படுத்துறீங்க, சாட்சியாக வாழ எங்களை நீங்கள் வைக்கிறீங்க. அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். பெரிய காரியங்களை செய்கிறவரே உமக்கு நன்றி. இயேசுவின் மூலம் ஆமென். அந்த நாளில் கூட நம்மோடு கர்த்தர் பேசினார். அவரை நாம் முன்மாதிரியாக கொண்டு வந்த உலகத்தில் எத்தனையோ தலைவர்களையோ சினிமா நடிகர்களையோ முன்மாதிரியாக கொண்டு வாழ்ந்துட்டுருக்காங்க. ஆனால் நம்முடைய முன்மாதிரி இயேசு கிறிஸ்து ஒருவர் தான். அவரை முன்பாக செல்லணும், நாம் பின்பாக செல்ல வேண்டும். நல்மேய்ப்பன் இவரே, இயேசு நல்மேய்ப்பன் இவரே, சொல்லனா அன்பினால் தன்னுயிரீந்த நல்மேய்ப்பன் இவரே, நல்மேய்ப்பன் இவரே, இயேசு நல்மேய்ப்பன் இவரே. அப்பா, எங்களுக்காக ஜீவனை கொடுத்த உம்முடைய அன்புக்காய் நன்றி. ஜனக்கூட்டங்களுக்கு நீ சாட்சியாக இருக்கீங்க, தலைவராக இருக்கீங்க, அதிபதியாக இருக்கீங்க. எங்களே.